அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டை எப்படி கொண்டாடுவது என்று. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு யோசனைகளில் கொண்டாடுவார்கள். நான் இன்னைக்கு நான் வந்து எப்படி சொல்லலான்னு பார்க்குறேன்னா, எங்கள் வீட்டில் எங்களுடைய சாஸ்திரங்கள் என்னென்னவோ, நாங்கள் இத்தனை வருஷம் எப்படி கொண்டாடிட்டுருக்கோம், இனிமேல் என்னெல்லாம் கொண்டாடலாம் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நாங்கள் வந்து பூஜையை வந்து நல்லா பூஜை பாத்திரங்கள் எல்லாம் நாங்கள் வந்து இப்போ எடுத்து நல்லா கழுவி வச்சிட்டோம். ஸோ இந்த பூஜை பாத்திரம் பார்த்துட்டிங்கன்னா இந்த பூ பாத்திரங்களெல்லாம் நாங்கள் நல்லா கழுவி காய வச்சு வச்சுட்டோம். பேசிக்கலி நாங்கள் வந்து இந்த எலுமிச்சை புளி அதை வச்சு தான் வந்து இந்த பித்தளை பாத்திரங்களை கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டோம். நீங்கள் எப்பயும் போல் வந்து விளக்கு ஏற்றுறது வைக்கிறது என்னென்னலாம் நீங்கள் வந்து எ- எத்தனை விளக்கு ஏற்றணும் அதெல்லாங்கிறத நீங்கள் நல்லா தயாராகி வச்சுட்டு பார்த்துருங்க. ரெண்டாவது உங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏற்றுங்க. சில பேர் வந்து ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவாங்க, சிலர் வந்து ரொம்ப வந்து சாதாரணமாக கொண்டாடுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய விகற்பு. நாங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து எங்கள் வீட்டில் பூஜைகளை நாங்கள் எல்லாம் வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வீடை நல்லா பெருக்கி அலசி தொடச்சிட்டு பாத்திரங்கள் பூஜை பாத்திரங்களெல்லாம் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு நாங்கள் கும்பிடுவோம். ரெண்டாவது பட்சமாக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, லக்ஷ்மி கடாட்சம் அந்த வருஷம் ஃபுல்லாக செழிக்கணுங்கிறதுக்காக ஒரு நல்ல ஒரு பித்தளை தட்டில் மஞ்சள், குங்குமம், திருநீர், சந்தனம், பருப்பு, உப்பு, அரிசி அந்த மாதிரி எல்லாம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் சின்ன சின்ன கிண்ணங்களில் எடுத்து வச்சுருவோம். அது மேலே ஒரு ரூபா காசு, மஞ்சள், அதுக்கு பொட்டு வைக்கிறது எல்லாம் வச்சுருவோம். இன்னொன்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு சாமிக்கியோட நடுவுலையோ இல்லைன்னா வந்து அந்த விளக்குகளுக்கு பின்னாடி குத்து விளக்கோ காமாட்சி விளக்கோ எது இருந்தாலும் அதற்கு முன்னாடி வந்து ஒரு அழகான ஒரு கண்ணாடி வச்சு நைட்டு பன்னெண்டு மணி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த பழம், பூவு இதெல்லாம் அலங்கார பொருளெல்லாம் அலங்கரித்து சாமியை வச்சதுக்கப்புறம் பன்னெண்டு மணி ஆனதும் நாங்கள் எங்களுடைய கண் முழிக்கிறது வந்து அந்த கண்ணாடியை பார்த்து முழிப்போம். எங்களோட பொறுத்த அந்த கண் முழிக்கிறதுக்கு எதை பார்த்து முழிக்கிறோமோ நாங்கள் அதை வச்சு தான் அந்த வருஷம் ஃபுல்லாக எங்களுக்கு செல்வம் செழிக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நினச்சிப்போம். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா க வந்து இந்தந்த சாமியில் முழிக்கணும்னு நினைப்பாங்க, இல்லை விளக்குல முழிக்கணும்னு நினைப்பாங்க, இல்லை ஒருத்தவங்க லக்கி பர்சன்னு அந்த லக்கின்னு ஒரு அதிர்ஷ்டமான நிறம் அந்த மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து முழிக்கணும்னு நினைப்பாங்க. நாங்கள் வந்து பேசிக்கலி ஒரு கண்ணாடி வச்சு அந்த கண்ணாடியில் வந்து தான் வந்து இந்த வரலட்சுமி நோன்பு ஆரம்பிக்கிற மாதிரி நாங்கள் எல்லாம் வச்சு வளையல் எல்லாம் எல்லாம் ஒரு மங்களகரமான பொருளெல்லாம் வச்சு அந்த கண்ணாடியை வச்சு நேராக உட்காந்து சாமிக்கு நேராக பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை பார்த்து பண்ணுவோம். மோஸ்ட்லி வந்து பன்னெண்டு மணிக்கு தான் நாங்கள் விளக்கு ஏற்றுவோம். வெளியில் வந்து அகல் விளக்கு ஏற்றுவோம். நல்லா கிராண்டான கோலமெல்லாம் வந்து போட்டு கும்பிடுவோம். இது போக வேறு என்னென்ன பண்ணுவாங்கன்னா மாக்கோலம் இடுவாங்க. நம்ம வந்து ஒரு தமிழ் புத்தாண்டை எப்படி கொண்டாடுறோமோ அது மாதிரி தான் ஆங்கில புத்தாண்டு. எங்களை பொறுத்த வரைக்கும் ஆங்கில புத்தாண்டுமே வந்து ஒரு நல்வரவு கொடுக்க போகிற மாதிரி தான். அதனால வந்து நாங்கள் ஆங்கில புத்தாண்டையுமே தமிழ் புத்தாண்டை எப்படியெல்லாம் கொண்டாடுறோமோ அது மாதிரி வருஷம் ஃபுல்லாக நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சி கிடைக்கணும், நல்லது நடக்கணும், எப்போவுமே செல்வ சுபிக்ஷமாக இருக்கணும், கல்வி அறிவு நிறைய இருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் வேண்டுகிறனால நாங்கள் தமிழ் புத்தாண்டு போலவே தான் ஆங்கில புத்தாண்டையும் கொண்டாடுவோம். இப்போ பூஜையில் வந்து நீங்கள் என்னென்ன விளக்கு மாதிரி போடலான்னு பார்த்தீங்கன்னா, நெய் தீபம் இடுறது வந்து ரொம்பவே நல்லது. மெயினாக சில பேர் வந்து எண்ணெயெல்லாம் வந்து இந்த கலந்த எண்ணெய்ன்னு சொல்லி வாங்குவாங்க. அதில் வந்து இழுப்பெண்ணெயெல்லாம் கலந்துடுறனால நாங்கள் மோஸ்ட்லி வந்து இந்த நல்ல நாள்கள்லையோ இல்லை ஏதாவது ஒன்று புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற போகிறதுக்கெலாம் வந்து நாங்கள் நெய் தீபமும் எல் அந்த மாதிரி தான் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். மா இலை வந்து தோரணம் வாசலில் கட்டுறது அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் போடுவோம். முக்கியமாக வந்து நிலை கதவுகள் வாசல்களுக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு எவ்வளோ மங்களகரமாக அந்த ஆண்டை வந்து நாங்கள் வரவேற்கணுமோ அது மாதிரி வரவேற்போம். குழந்தைகளையுமே அந்த மாதிரி வந்து பரம்பரையாகவே எங்களை இப்படி தான் வளரணுங்கிற மாதிரி நாங்கள் எங்களை சொல்லி தான் எங்கள் அம்மாச்சி, பாட்டி, அம்மா எல்லாருமே வளர்த்துருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாமோட ஆண்டில் வந்து உங்களுக்கு நல்ல செல்வம் பெருகணும், லக்ஷ்மி பெருகணும், இந்த மாதிரி பெருகணும்னா நான் சொன்ன மாதிரி அந்த வ பாத்திரம் வச்சு அந்த பாத்திரத்தில் வந்து அரிசி, பருப்பு, மஞ்சள், குங்குமம், திருநீர், பழம், காய்கறி, உப்பு. ஏன்னா நம்ம உப்பை வந்து நம்ம ஒரு லக்ஷ்மியாக நினைக்கிறோம். நம்ம உப்பு எப்படி வச்சு கும்பிடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அதை சமையக்கட்டில் யூஸ் பண்ணுறனால அந்த உப்பையும் நம்ம கண்டிப்பாக ஆட் பண்ணியே தீரணும். அதுக்கப்புறம் நாங்கள் இதெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த மேலே அந்த காசை வச்சு கும்பிட்றோம் இல்லையா, அந்த காசெல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து ஒரு முடிச்சாக வச்சு ஒரு கோ சாமிக்கு எந்த சாமி குல தெய்வமோ இல்லை வேறு எந்த இஷ்ட தெய்வமோ இருக்கோ அந்த இஷ்ட தெய்வத்தை பக்கத்தில் வச்சு அந்த கோயிலுக்கு போகிறப்ப நாங்கள் அதை வச்சுருவோம். அந்த வச்சு கும்பிட்ட அந்த வந்து அரிசி, பருப்பு, மஞ்சள், இந்த உப்பெல்லாம் வந்துட்டு நாங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி அன்னைக்கு சாப்பாட்லேயோ இதுலேயோ நாங்கள் சாப்பிட்ருவோம். அப்புறம் கண் முழிக்கிறப்போ பன்னெண்டு மணிக்கு அந்த கண்ணாடியை பார்க்குறப்போ பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்துட்டு சில பேர் வந்து பார்க்க முடியாமல் அந்த மாதிரி ஏதாவது தப்பாகலாம் அதெல்லாம் நினைக்கவே தேவை கிடையாது. எது எது நல்லது நடக்குமோ அது அது மாதிரி தான் நடக்கும். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி new year. தமிழில் சொல்லணும்னா இனிய தம் தம் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது போல் எல்லா வருஷமும் உங்களுக்கு செல்வம் பெருகட்டும், நல்லது வழி கிடைக்கட்டும், அறிவு நோய் எல்லாம் தீர்ந்து நீங்கள் நல்லா சுபிக்ஷமான வாழ்க்கையை வாழணும். இது போல் முக்கியமான பக்தி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Selvaskandha Bakthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் செல்வா.